தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி மாவட்டத்தில் புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் ஒரு பகுதியை இடித்துவிட்டு அங்கு ஞானவாபி மசூதி கட்டப்பட்டது என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தொடர்ந்து மசூதி வளாகத்தில் இருக்கும் சிருங்கார அம்மன் கோவிலில் இந்துக்கள் வழிபட தடை விதிக்கப்பட்டது. மேலும் ஞானவாபி மசூதி வளாகத்தின் அடித்தள பகுதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் பூட்டப்பட்டதோடு அங்கு இந்துக்கள் செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து இந்து அமைப்பு சார்பில் வாரணாசி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அம்மனுவில் ஞானவாபி வளாகத்தின் அடித்தள பகுதியில் பூசாரி ஒருவர் வழிபாடு நடத்தியிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே மசூதி வளாகத்தில் உள்ள சிருங்கார அம்மன் கோவிலில் வழிபாடு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று இந்து பெண்கள் ஐந்து பேர் வாரணாசி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு தொடர்பாக ஞானவாபி மசூதிக்குள் தொல்லியல் துறை ஆய்வு நடத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. ஆனால் ஆய்வுக்கு தடை கோரி அலகாபாத் உயர் நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ஆகியவற்றில் மசூதி தரப்பில் முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. ஆனால் அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதைத் தொடர்ந்து தொல்லியல் துறை ஆய்வு உறுதி செய்யப்பட்டது. இந்த ஆய்வின் போது மசூதி வளாகத்துக்குள் சிவலிங்கம் இருப்பது தெரிய வந்தது. இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் ஆய்வறிக்கையை தொல்லியல் துறையினர் நீதிமன்றத்திலும் சமர்ப்பித்தனர். எனினும் ஆய்வறிக்கையை தற்போதைக்கு வெளியிட வேண்டாம் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றனர். இந்த சூழலில் வாரணாசி ஞானவாபி மசூதிக்கு கீழ் மிகப்பெரிய அளவில் இந்து கோவில் இருந்ததாக தொல்லியல் துறை அறிக்கையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்து கோவில் இருந்ததற்கான ஆதாரம் இந்திய தொல்லியல் துறை ஆய்வில் உறுதியாக உள்ளதாக காசி விஸ்வநாதர் கோவில் ஞானவாபி மசூதி வழக்கில் இந்து தரப்புக்கு ஆஜராகும் வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின் தெரிவித்துள்ளார்.